Welcome back to my channel. நான் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் ரெசிபி ஜாங்கிரி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து இரநூறு கிராம் உளுத்தம் பருப்பு வாங்கியிருக்கிறோம். அந்த உளுத்தம் பருப்பை ஒரு ஒன் ஹவராக ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு நம்ம வந்து அரைச்சின்னு வந்துடலாம். அரைச்சிட்டு அதுக்கப்புறமா வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டோம். ஒரு ஒன் ஹவர் கழிச்சுட்டு நம்ம உளுத்தம் பருப்பை அரைச்சிட்டு நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
என்ன மாமா வீடியோல எடுத்துனுக்குறாரு?
பாருங்கள், இரநூறு கிராம் உளுத்தம் பருப்பு நம்ம நல்லா மிக்சியில் அரைச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம அதுக்கு ஜீரா பாகு காய்ச்சிக்கலாம். குலோப் இது பாருங்கள், இந்த கப்பில் வந்து ஒரு கப்பு சர்க்கரை எடுத்துக்கிறோம். ஜீரா காய்ச்ச போகிறோம். அதில் வந்து ஒரு அரை கப்பு தண்ணி, ஒரு கப்பு சர்க்கரைக்கு அரை கப்பு தண்ணி ஊற்றி நம்ம ஜீரா காய்ச்சிக்கலாம். அடுப்பத்தை வச்சு நம்ம ஜீரா காய்ச்சிக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து ஜாங்கிரி செஞ்சுன்னுக்கிறோம், ஸ்வீட் ரெசிபி. அதுக்கு தாங்க ஒரு கப்பு சர்க்கரைக்கு அரை கப்பு தண்ணி ஊற்றி நம்ம ஜீரா காய்ச்சினுக்கிறோம். இது வந்து ஒரு கம்பி பதம் வரணுங்க. கையில் தொட்டு நம்ம எடுத்தால் அந்த ஒரு கம்பி மாதிரி வரும். அந்த மாதிரி பதம் வந்தால் நம்மளுக்கு பாகு கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். நம்ம இறக்கிடலாம். பாருங்கள், நம்ம ஸ்வீட் கடையில் பேக்கரியில் நம்ம வாங்கி சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, ஜாங்கிரி, ஜிலேபின்னு சொல்லுவாங்க ஜாங்கிரி. அதை தாங்க நம்ம வீட்டிலேயே செஞ்சுருக்கிறோம். அந்த ஜாங்கிரி தான் நம்ம பேக்கரி ஸ்டைலில் எப்படி எளிமையாக எளிமையான பொருள்களை வச்சு எப்படி வீட்டில் ஈஸியாக செய்யலான்றது தான் நம்ம இப்போ பார்த்துன்னுக்குறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே முழுசாக தெரியும். கேமராங்க இந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கம்பி பதம் வருங்க, ஒரு நூல் மாதிரி வரும். அதாங்க பதம். ம் பாருங்கள், அது பாருங்கள், ஒரு நூல் மாதிரி வருது பாருங்கள். விரலில் டச் ஆகும்போது ஒரு நல்லா தெரியுதுங்களா உங்களுக்கு? ஒரு நூல் மாதிரி வந்து பாருங்க. இதுதான் ஒரு கம்பி பதம்னு சொல்லுவாங்க. இன்னும் கொஞ்சம் இது ஆனால் நம்ம டச் பண்ணால் நிறைய நூல் மாதிரி வரும். நமக்கு அந்த மாதிரி இருக்கும். ஒரு கம்பி பதம் இருந்தால் போதும், அதிகம் அதிகமாக கம்பி இருக்கக்கூடாது. ஓகே பாருங்க, இது வந்து மறுபடியும் சர்க்கரை ஆகிடக்கூடாதுக்காக கொஞ்சமாக லெமன் சேர்த்துலாம்.
பாருங்கள், ஜீராவில் கொஞ்சோண்டு ஒரு நாலு ட்ராப்ஸ் லெமன் விட்டு நம்ம இறக்கி வச்சிடலாம். அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஜீரா வந்து ஜீராவாகவே இருக்கும். இல்லைன்னா வந்து நம்மளுக்கு மறுபடியும் சர்க்கரையாக மாறிடுங்க. ஒரு நாலு ட்ராப்ஸ் லெமன் விட்டு நம்ம இறக்கி ஆற வச்சிடலாங்க. நம்மளுக்கு வந்து ஜீரா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஜாங்கிரி வந்து நம்ம வந்து உளுத்தம் மாவில் தாங்க செய்ய முடியும். ஒரு இரநூறு கிராம் உளுத்தம் பருப்பு வாங்கி ஒரு ஒன் ஹவரை ஊற வச்சு நம்ம நல்லா மிக்சியில் அரைச்சிட்டோம். நல்லா மைய பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டோம். இப்போ அதில் வந்து சும்மா ஒரு பிஞ்ச் அளவு கலர் சேர்த்துங்க. நம்ம ஜாங்கிரி ஸ்வீட் ரெசிபி செஞ்சுன்னுக்கிறோம். இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. மாவில் ஒரு பிஞ்சு கலர் சேர்த்து நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த உளுத்தம் பருப்பு நம்ம ஊற வச்சு நம்ம அரைக்கிறோம் பார்த்தீங்களா? நம்ம அரைக்கும் போது லைட்டாக தண்ணி சேர்த்து அரைக்கிறோம் பார்த்தீங்களா? அதான் நமக்கு இது. அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது. நம்மளுக்கே தெரியும் ஓரளவுக்கு பதம். அந்த திட்டமான பதம் இருக்கிற வரைக்கும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அழகாக அரைச்சிக்கலாம். கலர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு உங்களுக்கு ஃப்ளேவர் எதனா வேணுன்னா ஃப்ளேவர் நீங்கள் சேர்த்துங்க. என்கிட்ட வெண்ணிலா எசன்ஸ் இருக்குது, ஒரு ட்ராப் பாருங்கள். வெண்ணிலா எசன்ஸ் கொஞ்சமாக சேர்த்துங்க, ஏன்னா ஸ்மெல் அதிகமாக வரும். அப்புறமா ஒரு சில பேருக்கு அந்த ஃப்ளேவர் பிடிக்காது. வேணும்னா வெண்ணிலா எசன்ஸ் எதனா இருந்தால் சேர்த்துங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. ஏன்னா ஒரு சில பேருக்கு அந்த உளுத்தம்பருப்பு வாசனை பிடிக்காது, அதனால தான். அப்படி வந்து உங்களுக்கு எசன்ஸு பிடிக்கலன்னா சர்க்கரை ஜீரா பாகு காசும் போது ஏலக்காய் சேர்த்துங்க. ஏன்னா அந்த ஸ்வீட் வந்து ஜீராவில் ஊறும் போது அந்த ஏலக்காய் ஃப்ளேவர் நம்மளுக்கு தானாக கிடச்சிடும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏலக்காய் வேணான்றவங்க ஜீராவில் சேர்க்காதீங்க, இதில் வந்து எசன்ஸ் சேர்த்துங்க மாவில். உளுத்தம்பருப்பு கொஞ்சம் ரெட் கலரு, கொஞ்சம் எசன்ஸ் வெண்ணிலா ஃப்ளேவர் ஒரு ட்ராப் சேர்த்து நல்லா அடிச்சிட்டோம். இப்போ இதை தான் வந்து நம்ம வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். பாருங்கள், அது வந்து நம்ம ஏதாவது ஒரு எண்ணெய் கவரு, எதனா ஒரு ஆயில் கவரு, நீங்கள் ஆயில் யூஸ் பண்ணிவிட்டு அந்த கவர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கவர் எடுத்துங்க. அந்த கவரை நல்லா கட் பண்ணிவிட்டு அதில் அந்த மாவை அள்ளி நீங்கள் போட்டுங்க. ஏன்னா அந்த கவரில் பிழிஞ்சால் தான் நம்மளுக்கு வந்து ஜாங்கிரி ஈஸியாக வரும். இதெல்லாம் முறுக்கு பிழியத்துலலாம் பிழிய முடியாது. பாருங்கள், ஒரு தவா ஒன்று எடுத்துட்டோம். தவாவில் வந்து நம்ம ஆயில் சேர்த்துட்டோம். ஆயில் சேர்த்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் தாங்க ஆயில் நம்ம ஹீட் பண்ணிக்கிறோம். நீங்கள் அதிகமாக அனல் வச்சிங்கன்னா இந்த ஜாங்கிரி பிழியும் போது பார்த்திங்கன்னா அது ஒன்றோடு ஒன்று சேர்ந்து ஒட்டாது. முதல்ல பிழியறது உடனே வெந்துடும், அப்புறம் வெந்தும் வேகாதமாக ஆகிடும். இங்கே பாருங்கள், அந்த அந்த கவரில் அந்த மாவை சேர்த்துட்டு அந்த கார்னர் அந்த மூலையை கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ அதில் தாங்க நம்ம பிழிய போகிறோம். லோ ஃப்ளேமில் வந்து நம்ம ஆயிலை ஹீட் பண்ணிக்கலாம்.
இன்னும் எமோத்தோன் கட் பண்ணுறது.
அந்த கவர் வந்து நல்லா சின்னதாக ஹோல்ஸ் கட் பண்ணிங்க, சின்னதாக கட் பண்ணிங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து பிழியும் போது சின்னதாக வரும். பெருசாக கட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப பெருசு பெருசாக வரும், அது அவ்வளோ நல்லா இருக்காது. பாருங்கள், ஸ்மால் சைஸ் ஜாங்கிரி நம்ம விடலாம், பெரிய சைஸ்லேயும் விடலாம். இப்போ நம்ம வந்து மீடியம் சைஸில் விட்டுனுக்குறோம். எப்படியோ உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் பிழிஞ்சிங்கன்னா நல்லா வரும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மாவு பட்ட உடனே வெந்து மேலுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் பிழியிற மாவெல்லாம் வேகாது, நம்மளுக்கு ஜாங்கிரி வராது. அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு ஆயிலை ஹீட் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிழிஞ்சு விட்டுருங்க. பாருங்கள், அந்த மாதிரி லோ ஃப்ளேமில் ஆயிலை ஹீட் பண்ணின்னு நம்ம வந்து ஒன்று ஒன்றா பிழிஞ்சு விட்டுடலாம். சின்ன சின்னதாக வேணால் சின்ன சின்னதாக பிழிஞ்சு விட்டுங்க, பெருசு பெருசாக வேணால் பெருசாக பிழிஞ்சு விட்டுங்க. அது உங்களுடைய திறமையை பொறுத்தது.
அப்படியே விட்டா தாத்தா சரி கடற்கன்னு விட்டுறேன்.
இந்த ஜாங்கிரி பிழியறது ஒரு கலைங்க. அது அது எல்லாருக்கும் தானாக வராது. அது வந்து அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க தான் அந்த இது வரும். அதுவே ஒரு கலை தான். உண்டா பாருங்கள், அஞ்சு ஜாங்கிரி பிழிஞ்சு விட்டுக்கிறோம். நல்லா மீடியம் சைஸு, சின்னதும் இல்லை பெருசு இல்லை, மீடியம் சைஸில் பிழிஞ்சு விட்டுக்கிறோம். அது லோ ஃப்ளேம்லேயே வந்தால் தான் நல்லா வெந்து வரும்.
அதை வந்து ரெண்டு பக்கம் திருப்பி போடுங்க. ஏன்னா சீக்கிரமாக வெந்துடும். உளுத்த மாவு தானே, வேறு எதுவுமே நம்ம சேர்க்கலை. நம்ம வடை சுடுறோம் பார்த்தீங்களா, அதே தான். உளுத்த மாவில் உளுத்தம் வடை சுடுறோம் பார்த்தீங்களா, அதே சேம் தான். அதில் வந்து உப்பு போட்டு அது மிளகு அதெல்லாம் போட்டு செய்கிறோம். இதில் எதுவுமே போடல. உளுத்த மாவு கொஞ்சம் கலரு, கொஞ்சம் எசன்ஸு, எசன்ஸ் ஆகினா கூட கலரு, வேறு எதுவுமே நாங்கள் சேர்ப்பீங்க. அந்த ஃப்ளேவருக்கு தான் நம்ம கலர் சேர்க்குறது, கலர்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், அந்த ஜாங்கிரி எல்லாமே ஆயிலில் ஃப்ரை ஆகிடுச்சு. ஃப்ரை ஆகின உடனே அந்த லேசான சூட்லேயே எடுத்து நம்ம ஜீராவில் போட்டுக்கணுங்க. அதை எடுத்து நம்ம ஆற வச்செல்லாம் சேர்க்கக்கூடாது. ஆயிலேருந்து நம்ம எடுத்த உடனே அந்த ஹீட்லேயே வந்து நம்ம ஜீராவில் சேர்த்துக்கணும். ஜீராவில் சேர்த்து நம்ம ஊற வைக்கணும். ஊற வச்சு அதையும் உடனே எடுத்துடணும். ஏன்னா உளுத்த மாவு தானே, ஆயிலையும் உடனே ஃப்ரை ஆகிடும், நம்மளுக்கு ஜீராலையும் உடனே ஊறிடுங்க. அப்படியே விட்டிங்கன்னா ஒரு மாதிரி ஆகிடும். ஜீராவில் போட்டு உடனே எடுத்து அது தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிடுங்க. பாருங்கள், சூப்பராக சுவையாக கலர்ஃபுல்லாக லுக்காக இருக்குது பாருங்கள். சூப்பரான ஜாங்கிரி ரெடி, பேக்கரி ஸ்டைலில். இதுக்கப்புறம் எதனா ஒரு ஃபங்க்ஷனு, எதனா ஒரு விசேஷம், வேறு எதுவாக இருந்தாலும் சரி, இதுக்கப்புறம் எதனா ஒரு ஃபங்க்ஷனு, எதனா ஒரு விசேஷம், வேறு எதுவாக இருந்தாலும் சரி, ஸ்வீட்டு வந்து நம்ம வீட்டிலே செஞ்சு நம்ம ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக சாப்பிட்லாம். நம்மளுக்கு சூப்பராக சுவையாக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஜாங்கிரி ரெடி ஆகிடுச்சு. ஆயிலேருந்து அதே சூட்டில் எடுத்து ஜீராவில் போட்டோம். ஜீராவில் போட்டு ஒரு ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் உடனே எடுத்து பிளேட்டுக்கு நம்ம சர்வ் பண்ணிட்டோம். அதில் வந்து அந்த சிரப்பு வந்து ஏறிட்டுருக்கும். நான் அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். சூப்பரான சுவையான பேக்கரி ஸ்டைல் ஜீரா ஜிலேபி ஜிலேபி சூப்பரான ஜாங்கிரி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பேக்கரி ஸ்டைலில் நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாம், குழந்தைங்களும் கொடுக்கலாம். எந்த பொருளுமே நம்ம வாங்கி சாப்பிட வேண்டியதில்லை, நம்மளே ஓனாக செஞ்சுக்கலாம். பாருங்கள், அட்ராக்ஷனாக இருக்குதுங்க, சூப்பராக இருக்குது. நம்மளுக்கு வந்து ஜாங்கிரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்னென்ன அளவு போட்டோம் பார்த்தீங்களா? வெறும் இரநூறு கிராம் உளுத்தம் பருப்பு தாங்க எடுத்து ஊற வச்சு அரைச்சோம். அதில் ஒரு கப்பு சர்க்கரை, இது ரெண்டு தான் மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ்.
இதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா ஒரு இரநூறு கிராம் உளுத்தம்பருப்பு வாங்கிக்கோங்க. ஈஸியாக செய்யுங்க, வீட்லேயே அருமையாக சாப்பிடுங்க. நம்ம என்னென்ன அளவு சொல்லிக்கிறோமோ அந்த அதே அளவு ஃபாலோ பண்ணி நம்ம எப்படி செஞ்சோமோ அதே மெத்தடில் செஞ்சிங்கன்னா நீங்களும் வீட்டில் வந்து சூப்பராக ஜாங்கிரி செய்யலாம். நீங்களும் ஜாங்கிரி செஞ்சு நீங்களும் வீட்டில் சுவைச்சு சாப்பிட்லாம். பாருங்கள், அடுத்த ரவுண்டு செகண்ட் ரவுண்டு வந்து மறுபடியும் நாங்கள் ஜாங்கிரி பிழிஞ்சு விட்டோம். அது ஆயிலில் ஃப்ரை ஆகின்னு இருக்குது. அது ஸ்மால் சைஸில், பெரிய சைஸில், மீடியம் சைஸில் விட்டுனுக்குறோம். நம்ம என்ன அளவு சொல்லியிருக்கோமோ அந்த அளவு ஃபாலோ பண்ணி அதே மெத்தடில் செஞ்சுக்கலாம். பேக்கரி ஸ்டைலில் நீங்களும் வீட்டில் வந்து ஜாங்கிரி செஞ்சு சுவையாக சாப்பிட்லாம். நம்ம சேனலை பாருங்கள், நிறைய புது புது சமையல் வீடியோ வந்துட்டு இருக்குது. வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ம்
புது புது ரெசிபியாக நம்ம வீட்டில் ட்ரை பண்ணிக்கிறோங்க உங்களுக்காக. புது புது குக்கிங்கில் வந்து புது புது வீடியோ நம்ம ட்ரை பண்ணி நம்ம வந்து அப்லோடு பண்ணிக்கிறோம். நம்ம சேனலை பாருங்கள், சேனலுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், முடிஞ்ச வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வேக வச்சுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தீஞ்சிரும், இல்லை சரியாக வேகாது. மேலே வெந்த மாதிரி இருக்கும், உள்ளே வேகாது. லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வேக வச்சு எடுத்துங்க. ஆயிலேருந்து அந்த சூட்டில் எடுக்கும் போது ஜீராவில் போட்டுருங்க. ஜீராவில் போட்டு ஒரு மூணு நிமிஷம் உடனே அதை வெளியே எடுத்துருங்க. அது அந்த மூணு நிமிஷத்துக்குள்ளேயே ஜீராவை நல்லா உறிஞ்சிடுங்க.
அகலமான யானமாக இருந்தால்
பாருங்கள், புதுசாக ட்ரை பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து இந்த மாதிரி தவா எடுத்துங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிங்க, ஒரு மீடியமாக எண்ணெய் ஊற்றிங்க. நீங்கள் வந்து அந்த ஜாங்கிரி புழியும் போது அது ஆயிலில் பட்டு உடனே மேலுக்கு வரணும். அந்தமாரி தவா எடுத்துன்னு மீடியமாக எண்ணெய் ஊற்றின்னு செய்யுங்க, கரெக்டாக இருக்கும். நீங்கள் கடாயில் செஞ்சு அதிகமாக ஆயில் ஊற்றினீங்கன்னா பிழிஞ்சு விடும்போது மாவு உள்ளே போயிடும். அடுத்தடுத்து மாவு வந்து அதில் ஒட்டாது, அப்படியே அப்படியே வெந்து மேலுக்கு வந்துடும். அந்த மாதிரி இருக்க வேணாம்.
சீராக
பாருங்கள், ஆயிலேருந்து அதே சூட்டில் எடுத்து உடனே நம்ம ஜீராவில் சேர்க்கணுங்க. ஆயிலேருந்து எந்த அளவுக்கு ஹீட்டில் எடுக்கிறோமோ அதே ஹீட்டு எடுத்து அப்படியே வந்து நம்ம ஜீராவில் சேர்க்கணும்.
சர்க்கரை ஜீரா வந்து நம்மளுக்கு கம்மி தான் இருக்கணுங்க. நல்லா கிளியராக வீடியோவில் காட்டியிருப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா கிளியராக தெரியும். அந்த ஜாங்கிரியை வந்து நல்லா ஜீராவில் உள்ளே நல்லா டிப் பண்ணி வைக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு த்ரீ மினிட்ஸ் அதில் ஊறினா போதும். அந்த உடனே அந்த ஜீராவை சிரப்பு வந்து உறிஞ்சிடும். ஏன்னா உளுத்த மாவு இல்லை, உடனே அது உறிஞ்சிடும். உடனே எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம செகண்ட் ரவுண்டு ஜாங்கிரி பிழிஞ்சு எடுத்து ஜீராவில் டிப் பண்ணி எடுத்துட்டோம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் வந்து ஸ்வீட் ரெசிபி ஜாங்கிரி செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் நம்ம எந்த அளவு போட்டோமோ அந்த மெஷர்மெண்ட்டில் அதே அளவில் செஞ்சிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு உளுத்தம்பருப்பு வாங்கினீங்கன்னா அதிலே கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது ஜாங்கிரி வருங்க மீடியம் சைஸில். ஏன்னா ஒரு ஃபெஸ்டிவலு, ஒரு பண்டிகை, ஒரு திருவிழா அந்த மாதிரினா உங்கள் வீட்டில் நீங்களே செஞ்சுக்கலாம், குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்ப எளிமையான டிஷ்ஷுங்க ஜாங்கிரி. நம்ம என்ன அளவு சொன்னோமோ அந்த அளவை ஃபாலோ பண்ணி அதே மெத்தடில் செஞ்சிங்கன்னா சூப்பரான ஜாங்கிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. வாங்க ஜாங்கிரி சாப்பிட்லாம்.
இன்னும் நிறைய வரும் போலுக்குது. மாவு கொஞ்சமாக வச்சுருந்துருக்கலாம் போலுக்குதுல்ல. ம்.
ம் பாருங்கள், இப்படி தாங்க ஆயிலில் வந்து ஜீரா பிழியணும். பாருங்கள் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்து பாருங்கள். பெரிய சைஸு ஜாங்கிரிங்க இது. பேக்கரியே தோத்துரும் பழகுதுங்க. பாருங்கள் இந்த ஜாங்கிரி பாருங்கள் எந்த அளவுக்கு பக்காவாக வந்துக்குது பாருங்கள். அதுக்கு தான் ஆயில் லோ ஃப்ளேம் வச்சுட்டு பிழிஞ்சால் அழகாக வரும். அதுக்கப்புறம் ஒரு சைடு வந்தாலும் இன்னொரு சைடு திருப்பிக்கலாம்.
எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்துக்குது பாருங்கள் ஜாங்கிரி. இந்த மாதிரி தாங்க ஆயிலை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் பிழிஞ்சிட்டு ரெண்டு ரவுண்டு அதுக்கு மேலே வந்து அழகாக சின்ன சின்ன ரவுண்ட் ஷேப்பில் பிழிஞ்சால் அவ்வளோ அருமையாக வந்துக்குது பாருங்கள். இதாங்க பர்ஃபெக்டாக பேக்கரி பேக்கரியில் விற்கிற ஸ்டைலுங்க இது. பேக்கரி ஸ்டைல் ஜாங்கிரி. இந்த பிழிஞ்சு இது பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் பொறுமையும் பக்குவமும் வேணும். அவ்வளோ பொறுமையாக பக்குவமாக பிழிஞ்சால் தான் இந்த ஜாங்கிரி நம்ம செய்ய முடியும். அந்த ஷேப் நம்மளுக்கு அவ்வளோ அழகாக வரும். பாருங்க, ஜீராவும் நம்மளுக்கு சூடாக இருக்குது. இந்த பக்கம் அந்த ஜாங்கிரியும் ஆயிலில் நல்லா சூடாக ஃப்ரை பண்ணிட்டோம். சுட சுட ஆயில் இருந்து எடுத்து சுட சுட ஜீராவில் டிப் போட்டோம். நம்மளுக்கு வந்து ஜீராவும் மீடியமாக சூடாக தாங்க இருக்குது. ஏன்னா ரெண்டுமே சூடாக இருந்தால் தான் ஆயிலில் ஜீராவில் போட்ட உடனே அந்த ஜீராவை வந்து அந்த ஜாங்கிரி உரியும். உரிஞ்ச உடனே எடுத்துடலாம். ஒரு த்ரீ மினிட்ஸ் இல்லை ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஜீராவில் ஊற வைங்க, நல்லா உறிஞ்சிடும். அதோடு எடுத்துங்க.
இது வாங்கிக்கிறாங்களா என்னன்னு கேட்குறேன். சிலிண்டருக்கு தான் என்னன்னு கேட்குறேன்.
கிட்டத்தட்ட இரநூறு கிராம் உளுத்தம் பருப்பு தான் ஐம்பது சைடில் பழுகுதுங்க. சின்ன சைஸு. பெரிய சைஸு எப்படி இருந்தாலும் ஒரு நாற்பது பீஸ் வரும். சின்ன இதில் ஒரு ஐம்பது பீஸ் கிட்ட வரும் பழுதுங்க. பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக பேக்கரி ஸ்டைலில் எவ்வளோ சூப்பராக சுவையாக கலர்ஃபுல்லாக அட்டகாசமாக வந்துக்குதுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்துருக்குது.
பாருங்கள், நம்மளுக்கு வந்து ஜாங்கிரி எவ்வளோ வந்துருக்குது பாருங்கள். ஒரு இரநூறு கிராம் உளுத்தம்பருப்பு தான் வாங்கணும். இருபது ரூபா கொடுத்து இரநூறு கிராம் உளுத்தம்பருப்பு வாங்கினாங்க. அந்த இருபத்தஞ்சி ரூபா என்னவோ அதை நம்ம வாங்கினோம். ஜஸ்ட்டு ஒரு முப்பது ரூபா செலவு பண்ணால் போதும் உளுத்தம்பருப்புக்காக. நம்மளுக்கு வந்து ஒரு கேஜி ஜாங்கிரி கிடச்சிருக்குது. ஒரு கிலோ நம்ம பேக்கரியில் வாங்கினா கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பது ரூபா கிட்ட விலை. நம்ம வந்து வீட்லேயே ஜஸ்ட்டு முப்பது ரூபா செலவு பண்ணி, சர்க்கரை நம்மக்கிட்ட இருந்தது, வெறும் முப்பது ரூபா செலவு பண்ணி ஒரு கேஜி ஜாங்கிரியை நம்மளே வீட்டில் ரெடி பண்ணியிருக்கிறோம் பாருங்கள். எப்படி பார்த்தாலும் இரநூறுபா நம்மளுக்கு மிச்சம்தாங்க. இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். வீட்டில் ட்ரை பண்ணி எல்லோரும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. நல்லா நல்ல ஃபெஸ்டிவலு பண்டிகையெல்லாம் நம்மளே வீட்டில் ஸ்வீட் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது சின்ன சைஸுங்க, இது ஜிலேபி. இது வந்து ஜாங்கிரி பெரிய சைஸு.